மகனே, மகளே, நீ இன்று சுமையாக இருக்கிறாய். உன் மனதில் வலிகள், தவிப்புகள், எண்ணங்கள், கண்ணீர் அவையெல்லாம் என்னிடம் வெளிப்படையாக தெரிகின்றன. நீ பேசாமல் இருந்தாலும், நீ அழாமல் இருந்தாலும், நீ என் முன்னிலையில் எதையும் சொல்லாமல் இருந்தாலும், நான் உன் உள்ளத்தை வாசிக்கிறேன். நீ பல ஆண்டுகளாக ஒரு போராட்டத்தில் இருக்கிறாய். ஒரு கஷ்டம் முடிந்ததும் மற்றொன்று தொடங்குகிறது. அதில் சோர்வும் உளவியலான சிக்கலும் கை கொடுக்கின்றன. நீ என்னிடம் பலமுறை கேட்டாய், ஓர் ஒளி இல்லையா என் வாழ்க்கையில்? இந்த நிலை மாற்றப்படாதா? எப்போதுதான் நிம்மதியாக வாழப்போகிறேன்? மகனே, மகளே, இந்த கேள்விகளுக்கு இன்று பதிலளிக்கிறேன். உன் கஷ்டம் நீங்கும் நாள் நெருங்கிவிட்டது. நீ எண்ணும் அளவுக்கு நான் மெதுவாக இல்லை. நீ நினைப்பது போல் நான் தாமதிக்கவில்லை. நான் எப்போதும் சரியான நேரத்தில் செய்கிற தேவன். நீயே கவனிக்கிறாயா? உன் உள்ளத்தில் வலியைக் குறைக்கும் என் சமாதானம் இப்போதே ஊற்றப்படுகிறதா? நீ தனியாகப் போன பாதையில் நான் உன்னுடன் நடந்திருக்கிறேன். உன் ஒவ்வொரு காலடி சத்தமும் எனக்கு அறியப்பட்டது. நீ விழுந்த போதும் நான் உன்னை தூக்கியபடி நடந்தேன். அப்போது நீ நினைத்தாய், நான் ஏன் வாழ்கிறேன்? நான் ஏன் இத்தனை துன்பம் அனுபவிக்கிறேன்? ஆனால் நான் நினைத்தது, இவனை இவளை இப்போது நான் வலிமை படைக்கிறேன். இவளில் இவனில் என் மகிமை விரைவில் வெளிப்படும். நீ சுமை அல்ல, சாட்சி. உன் கண்ணீருக்கு ஒரு கணக்குண்டு. அது வீணாகக் கொட்டப்படவில்லை. நீ ஜெபித்த ஒவ்வொரு வார்த்தையும் என் நினைவில் பதிவு செய்யப்பட்டது. அதற்கான பதில் தாமதமாக தோன்றலாம், ஆனால் தட்டாமல் வரும். நீ சொன்னாய், ஏன் எல்லோரும் முன்னேறுகிறார்கள், ஆனால் நானோ பின்னோக்கிப் போகிறேன்? நான் சொல்கிறேன், நீ தள்ளப்பட்டவனல்ல, தயார் செய்யப்பட்டவன். முன்னேற்றம் எல்லோருக்கும் ஒரே மாதிரியானதாக இல்லை. உன் முன்னேற்றம் என் அடித்தளத்தில் கட்டப்பட்டுள்ளது. அது உயரத்தில் நிலைத்திருக்கும். உன் கண்களில் இருந்து நீர் குறையப் போகிறது. உன் குடும்பத்தில் சமாதானம் பொங்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் புதிய கதவுகள் திறக்கப்படப் போகின்றன. ஏனெனில் உன் கஷ்டம் நீங்கும் நாள் நெருங்கிவிட்டது. நீ இப்போது வரை நடந்து வந்த பாதை முரடானதும் பளப்பில்லாததுமானது. ஆனால் அதில் என்னுடைய நிழல் இருந்தது. இனி நீ புகழும் பாதையில் நடக்கப் போகிறாய். உன் முகம் பொலிவடையும். உன் பெயர் மகிமைப்படும். உன் வாழ்வு சாட்சியாக மாறும்.
நீ கேட்கிறாய், இது உண்மையா? நான் பதிலளிக்கிறேன். நான் பொய்யாகச் சொல்லவேனோ? நான் வாக்கு தந்தால் நிறைவேற்றாமல் போவேனோ? நான் ஒருமுறை சொன்னது நிச்சயமாக நிறைவேறும். எனவே மகனே, மகளே, இனிமேல் பயப்படாதே. உன் எதிர்காலம் இருளில் இல்லாது என் ஒளியில் கிழிக்கப்படும். உன் குடும்பம் சாந்தியடையும். உன் வாழ்க்கை வழிவகை காணும். உன் தொழில் வளர்ச்சி பெறும். உன் மனதில் அமைதி நிறையிருக்கும். ஏனெனில் இன்று நான் உன்னுடன் பேசுகிறேன். உன் கஷ்டம் நீங்கும் நாள் நெருங்கிவிட்டது. நம்பு. ஏனெனில் நீ நம்பும் தேவன் நம்பிக்கைக்கேற்ப செயல்படுவார். மகனே, மகளே, உன் உள்ளத்தில் நீ வைத்துக் கொண்ட காயங்களை வேறு யாரும் அறியவில்லை. ஆனால் நான் உன் ஆவி வரைபடத்தை வாசிக்கிறேன். உனக்குள்ள கஷ்டங்களைப் பற்றி நான் அறிவேன். நீ சொல்லாமல் அழுத கணங்கள் மற்றவர்கள் பார்த்தால் சிரிப்பாய். ஆனால் உன் உள்ளம் சோர்வாய் நிறைந்திருக்கிறது. நீ பேசவில்லை, ஆனாலும் நான் உன்னுடன் நடந்தேன். உன் வாழ்க்கையில் வந்த இடையூறுகள், முயற்சிகளை தோற்கடித்த தடைச்சுவர்கள், மனதில் எழும் ஏமாற்றங்கள், அவை அனைத்தையும் நான் கண்டேன். நீ எண்ணினாய், ஏன் தேவன் என்னைக் காணவில்லை? ஏன் நான் மட்டும்தான் சோதனையில்? ஏன் என் ஜெபங்களுக்கு பதில் இல்லை? மகனே, நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவில்லை. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் பத்திரமாக வைத்திருக்கிறேன். உன் கஷ்டங்களை உன்னைவிட நன்கு அறிந்திருப்பவன் நானே. நீ நாள்தோறும் சுமையை சுமப்பதைப் போலவே நானும் நாள்தோறும் உன்னை கவனிக்கிறேன். நான் மௌனமாக இருந்தாலும் அது பதில் இல்லை என்பதில்லை. தாமதமாகி விட்டதாக நீ நினைக்கிறாய். ஆனால் நான் தான் ஒவ்வொரு நேரத்தையும் தீர்மானிக்கிறவன். நான் செய்கிற ஒவ்வொரு காரியமும் என் நேரத்தில்தான். உன் கஷ்டம் நீங்கும் நாளை கொண்டு வந்திருக்கிறேன். நீ இதுவரை பார்த்தது இருளாக இருந்தாலும் இனிமேல் உன் பாதையில் ஒளி பொங்கும். நீ சுமைகளால் முடங்கியிருந்தாய். நீ விசுவாசம் இழந்திருந்தாய். நீ தோல்வியோடு மாறினாய். ஆனால் இப்போது நான் உன் நிலையை மாற்ற வருகிறேன். உன் வீட்டில் இருந்த பேச்சு தொல்லை அமைதியாவதாகும். உன் தொழிலில் இருந்த பின்னடைவு முன்னேற்றமாகும். உன் உடம்பில் இருந்த நோய்கள் சுகமடையும். ஏனெனில் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ அழுத எல்லா இரவுகளும் வீணாகவில்லை. அதிலேயே நான் உன்னை கட்டமைத்தேன். அந்த கண்ணீர் மூலமாகவே நீ வலிமை பெற்றாய். நீ எதிர்பார்த்த நேரத்தில் பதில் வரவில்லை.
ஆனால் அதற்குக் காரணம், நான் உனக்காக நல்லதையே காத்திருந்தேன். நீ பெற்றிருக்க வேண்டிய சிறிய பதிலுக்குப் பதிலாக நான் பெரிய சாட்சியை வழங்குகிறேன். நீ இன்று பயந்து இருப்பாய், திகைத்து இருப்பாய். அதற்காகவே நான் இன்று உன் மீது என் வாக்குத்தத்தத்தை தருகிறேன். உன் கஷ்டம் நீங்கும் நாள் நெருங்கிவிட்டது. மகனே, மகளே, நீ என் மகன், என் மகள். உனக்கு நான் கொடுத்த ஆசீர்வாதங்களை எந்த சக்தியும் தடுக்க முடியாது. உன் எதிரிகள் எண்ணிக்கை அதிகமாகலாம், உன் சந்தர்ப்பங்கள் குறைவாகலாம். ஆனால் என் கிருபை உனக்குப் போதுமானது. நீ இன்று தோல்வி நிலையில் இருப்பாய். ஆனால் நாளை வெற்றி உனதாகும். நீ இன்று அழுகிறாய். ஆனால் நாளை சந்தோஷத்தில் நானே நீயாக இருப்பேன். நீ இன்று தவிக்கிறாய். ஆனால் விரைவில் நீ என்னை தேவன் நிமிர்த்தினார் என்று சாட்சி சொல்லப் போகிறாய். நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நான் உன்னை வலுப்படுத்துகிறேன். நான் உன்னை உயர்த்துகிறேன். மகனே, என் வசனத்திலிருந்து விலகாதே. மகளே, என் கிருபையிலிருந்து விலகாதே. நான் சொல்கிறேன், உன் கஷ்டம் இன்று முடிவடைகிறது. இந்த வார்த்தைகளை நம்பு. இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம் இன்று தொடங்குகிறது. நீ இந்த வார்த்தையை கேட்டதற்காகவே இன்றைய நாள் உனக்கு மாற்றத்தின் தினமாக மாறும். நீ பார்ப்பாய், என் கரங்கள் உன் வாழ்வில் செயலில் இருப்பதை. நீ புன்முறுவலுடன் சாட்சியாய் சொல்வாய், நான் என் கஷ்டங்களை கடந்து வந்தேன். ஏனெனில் என் தேவன் என்னை கைவிட்டது இல்லை. நீ என் பிள்ளை. உனது கஷ்டம் எனது கவலையாய் இருக்கிறது. உன் கஷ்டத்தின் முடிவும் நான் கொடுக்கும் ஆசீர்வாதத்தின் துவக்கமுமாக இருக்கிறது. மகனே, மகளே, நீ கேள்விகள் கேட்டாய். நான் பதிலளித்தேன். நீ அழுதாய். நான் உன்னை ஆறுதல் செய்தேன். நீ காத்திருந்தாய். இன்று என் வார்த்தை உன்னை எட்டியது. இதுவே சாட்சியாகும் நாளின் ஆரம்பம். உன் கஷ்டங்கள் நீங்கும் காலம் நெருங்கிவிட்டது என்பதையே நான் உனக்கு திடமாக உறுதிப்படுத்துகிறேன். நீ நினைத்தது போல நான் தாமதிக்கவில்லை. நீ ஏங்கியதை விட சிறந்ததையே நான் உனக்காகச் சாத்தியப்படுத்துகிறேன். அழும் காலம் முடிவடைகிறது. அமைதி பொங்கும் புதிய காலம் தொடங்குகிறது. இது வெறும் வார்த்தையல்ல. இது என் வாக்குத்தத்தம். உன் எதிர்பார்ப்புகள் முடங்கியது போல் தோன்றியிருக்கும். ஆனால் நான் தூண்டுகின்ற நம்பிக்கையின் ஒளி இப்போது உன் உள்ளத்தை பூரிக்கச் செய்யும். அந்த ஒளியை விடாமல் பிடித்து நிற்கவும்.
அந்த ஒளி உன்னை வழிநடத்தும். நீ என் பிள்ளை. நீ என் கண்களின் விளிம்பு. உன்னிடம் நான் ஆசையோடு இருக்கிறேன். உன்னுடைய நிமிடத்திற்கும் கூட நான் கவனமாக இருக்கிறேன். எனவே மகனே, மகளே, இன்று நீ என்னை கேட்டாய், நான் உனக்கு பதில் கூறினேன். நீ என்னை பற்றித் தயங்கினாய். ஆனால் நான் உன்னை பற்றித் தயங்கியதில்லை. நான் உனக்காக இன்னும் செயல்பட இருக்கிறேன். இந்த வார்த்தைகளை முழுமையாய் நம்பு. உன் வாழ்க்கையில் நான் ஒரு புதிய பரிசுத்த திருப்பத்தை தயார் செய்திருக்கிறேன். நீ அதில் நடக்க வேண்டும். நீ அதில் உன் நம்பிக்கையை வைக்க வேண்டும். எனக்கு அழை, நான் பதிலளிக்கிறேன். என்னை நம்பு, நான் நடத்துகிறேன். என்மேல் சுமைவை, நான் சுமக்கிறேன். ஏனெனில் உன் கஷ்டம் நீங்கும் நாள் இப்போது நெருங்கிவிட்டது. நான் கைவிடக்கூடிய தேவனல்ல. நீ என்னை விட்டு நீங்கினாலும் நான் உன்னை விட்டு நீங்குவதில்லை. நம்பு மகனே, நம்பு மகளே. உன் கண்ணீருக்கு இன்று முடிவுள்ளது. உன் கஷ்டம் இனி நிழலாகும். நான் உன் எதிர்காலத்தில் நிம்மதியும் வெற்றியும் ஆசீர்வாதங்களையும் நிரப்புகிறேன். நம்பு மகனே, நம்பு மகளே. உன் கஷ்டம் நீங்கும் நாள் நெருங்கிவிட்டது.